சைனாக்காரி.
மேட்ச் வச்சா போட்டாங்கன்னு அதெல்லாம் நாங்க பிளான் பண்ணல, அப்படியே எடுத்து வச்சோம்.
Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம என்ன இந்த பதிவில் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, காணும் பொங்கலுக்கு ஃபர்ஸ்ட் கடப்பாக்கம் பீச் போயிட்டு அதுக்கப்புறம் மரக்காணம் போனோம். மரக்காணம் போன பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து பீச்சுக்கு போலாங்க. இந்த ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ற ஒரே ஆள் என் ஹஸ்பண்ட் தான்.
கோவா கேர்ள் நடந்து வரணும். கோவா கேர்ள் புரியுதா?
அதனால அவர் கையில நீங்க புடிச்சு கூட்டு வாங்கன்னு அவர் கையில கொடுத்துட்டு நம்ம அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம்.
நடந்து தான் வரணும்.
இதுக்கு முன்னாடி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமா நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த மரக்காணம் பீச்சை எப்பவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போதெல்லாம் காலியாக தான் இருக்கும். நாங்கள் எப்பெல்லாம் வருவோம்னா லீவுக்கு எப்பெல்லாம் போகிறோமோ அப்பெல்லாம் இங்கே ஒன் டைம் வந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா டென் டேஸ் லீவ் வரும் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் நாங்கள் வந்துவோம் இங்கே. அது மட்டும் இல்லாமல் அண்ணாக்கு வந்து ஜனவரியில பர்த்டே வரும். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லீவ்ல ஒன்றா இருக்கிறதுனால முன்னாடியே வந்து கேக் கட் பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். சர்ப்ரைஸ் கொடுக்குறோன்னு முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணிடுவோம். இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். அப்போ அண்ணா எங்களை இங்கே கூப்பிட்டு வருவாங்க. ஒரு தடவை பிரியாணிலாம் செஞ்சுட்டு இந்த சொரா புட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்து எங்கள் அண்ணா இங்கே வச்சு சாப்பிட்டாங்க ரசிச்சுட்டே. சூப்பராக இருக்கும். இப்பெல்லாம் வந்து சரத் எப்படி பயப்படாம தைரியமா வரான். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் கீழே வைக்கவே மாட்டான். அச்சோ சுனாமி வந்துடும், என்னை அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்தே பார்ப்பான். நாங்க வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். இந்த இடத்துல தனியா இருக்கும், அமைதியா இருக்கும். இந்த இடமும் பார்த்தீங்கன்னா இன்னைக்குதான் நான் முதன் முறையா கூட்டமா பாக்குறேன். நீங்கெல்லாம் காணும் பொங்கலுக்கு எங்க போனீங்க அப்படின்னு மறக்காம என்கிட்ட சொல்லுங்க. அந்த மாதிரி நான் ஊருக்கு போனா இங்கெல்லாம் போவேன் அப்படின்னு உங்களுக்கு எதனா இடம் இருக்கா, அதுவும் நீங்க சொல்லுங்க. என்னதான் வேகமா நம்ம லைஃப் ஓடிட்டே இருந்தாலும், நம்ம எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அங்கங்க நம்ம கொஞ்சம் நிறுத்தி நம்ம ஃபேமிலிக்கு டைமும் கொடுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளும் கொஞ்சம் ரசிச்சு இளைப்பாறிக்கணும். அந்த மாதிரி ஒரு இளைப்பாறுற டேவா தான் இந்த காணும் பொங்கல் போச்சு. காலையில இருந்து ஒரே ரசனைகளாவே போச்சு. எங்க கடப்பாக்கம் பீச் போனது, அதுக்கப்புறம் இங்க வந்தது குலதெய்வம் கோவில்னு ரொம்ப சூப்பரா போச்சு. என்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா சின்ன பசங்க கூட இருக்கும்போது சின்ன பசங்களா மாறிடணும், பெரியவங்க கூட இருக்கும்போது பெரியவங்களா மாறிடணும், டீனேஜ் பசங்க கூட இருக்கும்போது டீனேஜ் பசங்களா மாறிடணும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு வயசானவங்க உட்காந்து பேசினாலும் அவங்க கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசணும். ஆஹ் சின்ன பசங்க பேசும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிடணும். அது என்கிட்ட எனக்கு பிடிச்ச குணமா நான் பாக்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு உங்ககிட்ட பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா மத்தவங்க கிட்ட என்ன பிடிக்கும், மத்தவங்க கிட்ட என்ன பிடிக்காதுன்னு நம்ம கவனிப்போம். ஆனா நம்ம கிட்ட பிடிச்சது நம்ம கிட்ட பிடிக்காது என்னன்னு நம்ம கவனிக்கணும். நீங்க அந்த மாதிரி கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா போச்சு இந்த டே வந்து. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கடப்பாக்கம் பீச் போனதெல்லாம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். குலதெய்வம் கோவிலுக்கு போனதெல்லாம் அது பார்த்தீங்கன்னா சம் இஷ்யூஸ்னால அந்த வீடியோ வந்து டெலீட் ஆயிடுச்சு. அது பார்த்துட்டு இது பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு தொடர்ச்சியா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. அங்கெல்லாம் போயிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்து நம்ம போனதுதான் இந்த மரக்காணம் பீச் வந்து.
அ அருமையா போச்சுங்க அந்த டே வந்து. பொங்கல்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் தான் இல்லையா? ஒரு சிலர் வந்து அவங்க பூர்வீக இடத்துக்கு போயிட்டு கும்பிடுவாங்க. அ தொடர்ச்சியா லீவு கிடைக்கும். உழைக்கிறவங்களுக்கும், விவசாயிகளுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாடுகள், காணும் பொங்கல்னு ஒரே என்ஜாய்மெண்ட் தான் பொங்கல்னாலே. அப்படிதான் எங்களுக்கும் பொங்கல் போச்சு. நீங்கலாம் வந்து பூர்வீக ஊருக்கு போனீங்களா? எப்படி போச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த குட்டி பசங்கள அங்கேருந்து கூட்டிட்டு வரவே முடியலைங்க. வரவே மாட்றாங்க அவங்க. அலைகள்லாம் பார்த்து வாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
நம்ம வா.